Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து பாத்தீங்க அப்படின்னா T N U S R B P C ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ஓவரால் கட் ஆஃப் ப்ரெடிக்ஷனுக்கான வீடியோ தான் இது. ஸோ எல்லாருமே பிசிக்கல் நல்லா பண்ணிட்டு வந்திருப்பீங்க, எல்லாருமே ஆர்வமோட இருப்பீங்க. ஸோ என்ன ஓவரால் கட் ஆஃப் வர வாய்ப்பு இருக்கு சார், என்ன சொல்றீங்க, நீங்க சொல்லுங்க, எதனா ஒன்று பார்ப்போம், அதை வச்சு நான் அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கவா, இல்லை இந்த எக்ஸாமுக்கு அடுத்ததா முயற்சி பண்ணவா, இல்லை இந்த நினைப்போட எனக்கு யூனிஃபார்மை தைக்க ஆர்டர் கொடுக்கவா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் முதற்கொண்டு யூடியூப் கமெண்ட்ஸ் முதற்கொண்டு. ஓகே, எல்லாருக்கான பதில் தான் இந்த வீடியோ நம்ம தரப்போறோம். ஸோ என்ன வர வாய்ப்பு உள்ளது, என்ன பண்ணணும், முழு விவரங்களை இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரவிருக்கக்கூடிய எஸ்ஐ மற்றும் பிசி தேர்வுகளுக்கான புதிய வகுப்புகளுக்கான அட்மிஷன் வந்து எங்க பயிற்சி மையத்தில் தொடர்ந்து நடைபெறுது. ஸோ அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்பர்ஸ் நீங்க வேலூரா இருந்தா வேலூர் பிரான்ச்சுக்கும், திருச்சி இருந்தா திருச்சி பிரான்ச்சுக்கும் நீங்க கான்டாக்ட் பண்ணி என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வகுப்புகள் துவங்கும் நாள், புதிய வகுப்புகள் எப்ப ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னு பாத்தீங்கன்னா பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி. ஸோ எஸ்ஐ மற்றும் பிசி தேர்வுக்கான புதிய புத்தகங்களும் எங்களிடத்தில் விற்பனையில் இருக்கு. ஸோ அது வேணும்னாலும் இந்த ரெண்டு நம்பருக்கு எதுக்குனாலும் நீங்க கான்டாக்ட் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், ஆர்டர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சைரன் Test Batch வந்து திருப்பியும் ஓபன் பண்ணிருக்கோம் அட்மிஷன்ஸ். ஸோ வேணுன்றவங்க அட்மிஷன்ஸ் போட்டுக்கலாம் ஃபார் எஸ்ஐ எக்ஸாமினேஷன்ஸ்க்கு. உன்னை ஆக்கிடும் எஸ்ஐன்னு சொல்லியிருக்கேன், ஏன்னா சைரன் முதல் இரண்டு எழுத்தே எஸ்ஐ தான். ஓகே, கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் போகலாம் சார், அதுதான் நான் பேசிட்டு இருந்தோம். சரி போயிடலாம். இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ பிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஓகேவா, முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு இல்ல ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஓகே, அந்த காலி பணியிடங்களுக்கான தேர்வுகளை வந்து பிசிக்கல்ல நமக்கு எடுக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஆப்சன்டீஸ், அதாவது அந்த ரிட்டன் எக்ஸாம்ல பாஸ் ஆயிட்டு பிசிக்கலுக்கு போகாம ஏமாத்திட்டு இந்த தண்ணி கேன் போட வந்தவங்க சார் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெளியே போனாங்க பாரு, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க, சும்மா தண்ணி கேன் போன வந்தா அப்படின்னு சொன்னவங்க வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேர், கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் வந்து ஆப்சன்டே, டிஸ்குவாலிஃபைட். அதாவது சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன், பிசிக்கல் என்டியூரன்ஸ் டெஸ்ட்னு சொல்லக்கூடிய அந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே டிஸ்குவாலிஃபை ஆனவங்க ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒரு பேர். ஓகேவா, not selected வந்து பத்தாயிரத்தி நாலு பேர் வந்து செலக்ட் ஆகல. அந்த மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேரை செலக்ட் பண்றதுக்கு இத்தனை பேரை வெளியே அனுப்பி தான் அந்த மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் செலக்ட் ஆனாங்க. அப்போ ஒரு எக்ஸாம் ப்ராசஸ்ன்றது கண்டிப்பா ஒருவர் வெளியேறினால் தான் அந்த இடம் இன்னொருவருக்கு கிடைக்கும். அது வந்து நிதர்சனமான உண்மை, அது யாராலையும் மாற்ற முடியாது. ஸோ இப்ப நீ ஃபீல் பண்ணாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா நீ ரிட்டர்ன்ல நல்லா ஸ்கோர் பண்ணியிருந்தனா பிசிக்கல் எனக்கு வராது அப்படின்னு நினைக்கிறவங்க ரிட்டர்ன்ல நல்லா ஸ்கோர் பண்ணி வச்சுக்கணும். இல்ல நான் பிசிக்கல்ல பொழந்து கட்டுவேன்னு சொல்றவங்க ரிட்டர்ன்ல மேக்ஸிமம் உன்னால எவ்வளவு எஃபெக்ட் போட முடியுமோ ஒரு அறுபத்தி ஒன்னாவது நல்லபடியா எடுத்து வச்சிருக்கணும். ஸோ எதுவுமே எடுக்க முடியாதவங்க கொஞ்சம் வருத்தப்படதான் செய்யணும். ஸோ பார்ப்போம், இது ஒரு நல்ல ஒரு பாடம். இப்ப நான் வந்து கடைசி ஸ்டேஜ் வரையும் போயிட்டேன், எனக்கு கத்துக்கிட்டேன், அதனால வந்து நான் அடுத்த எக்ஸாம் வந்து இன்னும் தட்டி தூக்குவேன் தாராளமா அப்படின்ற ஒரு எண்ணத்தை மட்டும் மனசுல வைங்க. தேவையில்லாம நெகட்டிவ் தாட்ஸும் மனசுக்குள்ள ஏத்திக்காத, அது நமக்கு நல்லதே கிடையாது. புரியுதா? சோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டினுடைய நிலவரம்.
சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன கட் ஆஃப் வந்திருக்குதுன்றதான் எழுதி போட்டிருக்கேன். இது வந்து நான் ஏன் டிஎஸ்பினா மென்னு ஏஆர் வந்து அப்ப மென்னும் செலக்ட் பண்ணாங்க, உமனும் செலக்ட் பண்ணாங்க. ஆனா உமனோட கட் ஆஃப் மட்டும் தான் எழுதியிருக்கேன். ஏன்னா இந்த வருஷத்துக்கான ரெக்ரூட்மெண்ட்ல ஏஆர் வந்து யாருக்கு மட்டும் தான் சொந்தம், உமன்ஸ்க்கு மட்டும் தான் சொந்தம். டிஎஸ்பி மென்னுக்கு சொந்தம். இதை விட கட் ஆஃப் கொஞ்சம் அதிகமா எடுத்திருந்தீங்கன்னா உனக்கு ஃபயர்மென்னும் கிடைச்சிருக்கும், ஜெயில் வார்டனும் கிடைச்சிருக்கும். அப்ப பேசிக் கட் ஆஃப்ன்றது இந்த டிஎஸ்பி ரேஞ்ச் தான். சோ டிஎஸ்பி ரேஞ்சும் கேர்ள்ஸுக்கு வந்து ஏஆர் ரேஞ்சும் தான் பேசிக் கட் ஆஃப். அதனாலதான் இதை மென்ஷன் பண்ணிருக்கேன். பாருங்களேன், அப்பயே கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் கிட்ட போயிருக்கு. பிசிஎம்லாம் பரவாயில்ல, எழுபத்தி மூணு எழுபத்தி ரெண்டு கிட்ட தான் போயிருக்கு. உமன்ஸ் பரவாயில்லமா, ஏன்னா உமன்ஸ் வந்து அந்த cut off written exam cut off ஐம்பத்தி ரெண்டு தான் வைக்கிறான். அதோட இருபத்தி நாலு கூட்டினாலே எழுபத்தி ஆறு. ஆனா எழுபத்தி ஆறு கூட எடுக்க வேண்டாம், எழுபத்தி ஒன்னு எடுத்திருந்தாலே வேலை கிடைச்சிருக்கு. அப்ப பெண்கள்லாம் கொஞ்சம் கவலைப்படாம இருங்க, ஜாலியா இந்த முறை ஏஆர் வந்து உனக்கு மட்டும்தான். அதனால உனக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. கட் ஆஃப் அந்த மாதிரி தான் வரப்போகுது. ஸோ பாய்ஸ்க்கு தான் வந்து கொஞ்சம் கஷ்டகாலம், பார்க்கலாம், முயற்சி பண்ணுங்க. டிஎஸ்பியாவது கிடைக்க வாழ்த்துக்கள். ஏன்னா டிஎஸ்பி எடுத்துட்டீங்கன்னா தான் அதுக்கு அடுத்தது ஜெயில் வார்டன் அண்ட் ஃபயர்மேன் இருக்கு. ஃபயர்மேன் நிறைய பேருக்கு இந்த முறை கிடைக்கும். ஸோ அதனால கட் ஆஃப் இங்க வந்து வார்டு கோட்டான்னு பிரியறதுனால மேபி அந்த கட் ஆஃப் வேரியேஷன்ஸ் வந்து நமக்கு காமிச்சு விட்டுரும். வார்டு கோட்டா இல்லாம இருந்துருந்துச்சுன்னா நமக்கு இதே கட் ஆஃப் வந்து மேபி நீடிச்சிருக்கலாம், இல்ல இதை விடவும் ஒரு மார்க் கம்மியா கூட ஆயிருக்கலாம். ஏன்னா வேகன்சி குறைஞ்சும் போது கூட நமக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா இதை விட ஒரு மார்க் கம்மியா இருக்கலாம். வார்டு கோட்டாக்கு வேகன்சி பிரியாம அந்த அந்த இது வந்து ஓப்பன் கோட்டால இருந்திருந்தா. பட் இந்த முறை அது வார்டு கோட்டாக்கும் போறதுனால அவர்களும் வந்து அவர்களுடைய உரிமையை கோரி எடுத்துள்ளனர். பாத்துக்கலாம், எதா இருந்தாலும் பார்க்க தானே செய்யணும், கண்டிப்பா பார்த்துப்போம். சோ இது வந்து போன வருஷத்தினுடைய நிலவரம். இந்த வருஷத்தினுடைய நிலவரம் என்னன்றது தானே எல்லாரும் ஆர்வமா இருக்கீங்க. சோ பாத்துருவோமா? ஃபர்ஸ்ட் ஃபார் பாய்ஸ் நான் டிஎஸ்பி மட்டும் தான் எழுதி போட்டிருக்கேன். அப்ப இதை விட அதிகமா மார்க் இருக்கவங்க தாராளமா அந்த ஃபயர்மேனும் ஜெயில் வார்டனும் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில இருந்துக்கோங்க. ஃபார் ஓப்பன் கோட்டாக எழுதியிருக்க, ஸ்போர்ட்ஸ் கோட்டாக எழுதியிருக்க, ward quota I not mention here. ஓகேவா? வார்டு கோட்டாவினுடைய ரேஞ்சஸ் எப்படி வேணா சேஞ்ச் ஆகலாம், அதனால தான் நான் மென்ஷன் பண்ணல. பட் இந்த மார்க்குக்கு ஸ்போர்ட்ஸ் அண்ட் ஓப்பன் கிடைக்குது அப்படின்னா வார்டு கோட்டாக்கு இதை விட ஒரு பிளஸ் ஃபைவ் மைனஸ் ஃபைவ் அப்படி இருந்துச்சுன்னா கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நான் வார்டு கோட்டா எக்காரணத்துக்கு கூட மென்ஷன் பண்ணல. ஸோ இப்போ இங்க எழுதி போட்டிருக்கிறது for open and sports quota. மேல ஒரு லைன் போட்டிருக்கேன் பார், எண்பத்தெட்டு அதற்கு மேற்பட்ட மார்க் எடுத்திருந்தா சட்டைக்கே அளவு கொடுங்க போயிட்டு பிஆர்எஸ்க்கு, அவ்வளவுதான். பிஆர்எஸ் போறன்ற ஒரு பிளான் பண்ணி முடிவு பண்ணிட்டு உங்களுடைய சட்டைக்கு அளவு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டேன் ஃபார் பாய்ஸுக்கு, men. So B C M B C S C O C பிரிவுகளை சேர்ந்தவரா இருந்தா நீ என்ன மார்க் எடுத்திருந்தா சேஃப்? எண்பத்தி ஆறுல இருந்து எண்பத்தி எட்டு மார்க் எடுத்திருந்தா சேஃப் ஜோன். அதாவது வந்து இந்த கட் ஆஃப் இந்த ரேஞ்சுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது எயிட்டி சிக்ஸ்ல இருந்து எயிட்டி எயிட் குள்ள. ஆனா எயிட்டி எயிட்ன்றது கூட ஒரு எக்ஸ்ட்ரீம் போயிட்டேன். பட் ஆனா eighty six to eighty seven இந்த ரேஞ்சஸ்ல வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. சோ பிசி முஸ்லீமை சேர்ந்தவர்களாக இருந்தால் எழுபத்தி மூணுல இருந்து எழுபத்தி ஐந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எஸ்டி எஸ்டி எஸ்சிஏ பிரிவினரை சேர்ந்தவர்களாக இருந்தால் எண்பத்தி மூணுல இருந்து எண்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு for open quota candidates for the job of T S P. ஓகேவா? டிஎஸ்பி கிடைக்கிறதுக்கு. ஸ்போர்ட்ஸ் கோட்டாவை சேர்ந்தவர்களுக்கு வந்து பிசி எம்பிசி எஸ்சி ஓசி பிரிவினரை சேர்ந்தவங்க இருந்தா எழுபத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி அஞ்சு வரையும் வாய்ப்பு இருக்கு.
எஸ்சிஏ எஸ்டி பிரிவினரை சேர்ந்தவர்களாக இருந்தால் ஐம்பத்தி ஐந்துல இருந்து ஐம்பத்தி எட்டு மதிப்பெண்கள் எடுத்திருந்தா அந்த கட் ஆஃப் ரேஞ்ச் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிசி முஸ்லீம்க்கு வந்து பாத்தீங்கன்னா sixty two to sixty five இந்த ரேஞ்சஸ்க்கு வாய்ப்பு இருக்கு. சோ இது வந்து நம்ம கொடுத்திருக்கிறது வந்து ஒரு ப்ரெடிக்ஷன். பட் ஆனா மேக்ஸிமம் இது நடக்கும். ஏன்னா நம்ம வந்து ரிட்டன் எக்ஸாம் கட் ஆஃபே அக்யூரேட்டா ப்ரெடிக்ட் பண்ணிருக்கோம். நான் வந்து சொன்ன அந்த சேஃப் மார்க், அந்த சேஃப் ஜோன், ட்ரை மார்க்னு ரெண்டு சொல்லியிருப்பேன். ட்ரை மார்க் வந்து கட் ஆஃபாவே வந்துருச்சு. சோ இதே ரேஞ்சஸ்ல போனீங்கன்னா இந்த கட் ஆஃப் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய அளவுல இருக்கு. சோ இதுக்கு அடுத்தது ஃபார் கேர்ள்ஸ் கேட்டுட்டு இருப்பீங்க. சோ கேர்ள்ஸுக்கு வேற வச்சு சொல்லியிருக்கேன். Safe seventy four and above எடுத்திருந்தா சேஃபா இருப்பீங்க. ஸோ ஸ்மைல் ப்ளீஸ் கேர்ள்ஸ், ஓகேவா? ஸோ நல்லா சிரிங்க. எழுபத்தி நாலுக்கு மேல எடுத்துருந்தீங்கன்னா ஜாலியா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க இந்த டேஸ் பிஆர்எஸ்க்கு போறதுக்கு முன்னாடி. ஸோ வீட்டில் எல்லாரும் கூட ஸ்பெண்ட் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்தது அவங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்சஸ் தான் இங்க கொடுத்துருக்கேன். இது பிசி, எம்பிசி, எஸ்சி, ஓசி பிரிவினரை சேர்ந்தவரா இருந்தா எழுபத்தி மூணுல இருந்து எழுபத்தி ஐந்து மதிப்பெண்கள் எடுத்திருந்தது நலம், ஓகேவா? இந்த ஜாப் இருந்தா உனக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிசி முஸ்லிமை சேர்ந்த பெண்களாக இருந்தால் ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தி நாலு எடுத்திருப்பது சுபம். எஸ்டி எஸ்சி எடுத்தவரா இருந்தா அறுபத்தி ஒன்பதுல இருந்து எழுபத்தி ஒன்னு எடுத்திருந்தால் ரொம்ப நல்லது. ஸ்போர்ட்ஸ் கோட்டாலையும் அதே மாதிரி ஸ்பிளிட் அப் பண்ணி எழுதியிருக்கேன். சோ இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க ஒரு முடிவுக்கு வாங்க, ஓகேவா? இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்ற முடிவுக்கு நீங்க தான் வரணும். Because நாங்க கைட் பண்ணலாம், இதுதான் பண்ணணும் உனக்கு ஆர்டர் பண்ற இடத்துல நான் கிடையாது, ஓகேவா? சோ இப்போ இதுதான் உங்க கட் ஆஃப் ரேஞ்சஸ்க்குள்ள வரப்போகுது. சோ நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா பிசிக்கல்ல சிங்கிள் ஸ்டார்ஸ் எல்லாம் போய் போட்டிருக்காங்க, அதுவுமே இருக்கு. சோ இது வந்து நம்மளுடைய ப்ரெடிக்ஷன். இதுவே ஓவரால்ல வருமானா கண்டிப்பா நம்ம அஷூரன்ஸ் கொடுக்க முடியாது. பட் ஆனா இதுதான் வர்றதுக்கு வாய்ப்புகள் மேக்ஸிமம் இருக்கு. சோ நிறைய பேர் இங்கேயுமே டபுள் ஸ்டார் போட வேண்டிய பசங்களே சிங்கிள் ஸ்டார் போட்டு எல்லாம் வெளியே வந்திருக்காங்க. சோ அதுலயுமே இருக்கு நமக்கு டிராபேக்ஸ் நிறைய. என்கிட்ட இன்ஸ்டாகிராம் பேஜ் பேஜஸ்ல மென்ஷன் பண்ணவங்க கூட இதுதான் சொல்லியிருக்காங்க. சார் நல்லா பிராக்டிஸ் பண்ண சார், கிரவுண்ட்ல எல்லாமே டபுள் ஸ்டார் போட்டேன், அங்க போயிட்டு ரோப்ல மட்டும் சிங்கிள் வந்துருச்சு சார், பாக்கி ரெண்டு டபுள் அப்படின்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. சோ வரி பண்ணிக்காத, இருபது மார்க் கடவுள் கொடுத்திருக்காரு, அந்த இருபதை வச்சு உனக்கு வேலை கிடைச்சா நல்லது, வேலை கிடைக்கலன்னா உனக்கு கடவுள் இன்னும் நல்லா ஏதோ வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு நம்ம அடுத்தது மூவ் ஆன் பண்ணி போறது மட்டும்தான் நம்ம வாழ்க்கையை அடுத்த நிலைமைக்கு கொண்டுட்டு போவோம். சோ இதுல வந்து கொஞ்சம் இது சில பேருக்கு இது கசகத்தா செய்யும், இதெல்லாம் வராதுன்னு சொல்றதுக்கும் சில பேருக்கு கசகத்தா செய்யும். என்ன பண்றது, இது உண்மையா இருக்கும் பட்சத்துல நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். சோ இதை வந்து இருந்துச்சுன்னா அந்த மைண்ட்ல இருந்து ஒமிட் பண்ணி வச்சுட்டு அடுத்த எக்ஸாமுக்கோ இல்லையா அடுத்த தேர்வுக்கோ நோக்கி நகர பாருங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது, ஓகேங்களா? சோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.